தெரியும். ஆமா, ஓகே. இப்போ பொதுவா ராகு போல கொடுப்பார் இல்லை, கேது போல கெடுப்பார் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி. இந்த பழமொழிக்கான விளக்கத்தை நான் கொடுக்கறதுக்கு வரல. ஏன்னா பொதுவா ராகு கேதுல பத்தி சில விஷயங்களை மட்டும் சொல்லிடலாம். ஏன்னா நேரம் காலம் கருதி சில விஷயங்கள் மட்டும் சொல்லுவோம். இப்போ பொதுவா ராகு கேதுக்கள் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள். இப்ப ராகு வந்து நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமா அப்படிங்கிற விஷயம். இந்த ராகு திசை கேது திசை வந்தாவே ஜோசியருக்கு என்ன பண்ணுவோம்னா பலன் எடுப்பதற்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருக்கும். இந்த ராகு திசை நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமாங்கிற எண்ணத்திலேயே பலன் சொல்ல தெரியாது. இப்ப பொதுவா நிழல் கிரகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பலன் சொல்லும் போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். எப்படி வக்கர கிரகத்துக்கு பலன் சொல்லும் போது குழப்பம் வருதோ அதே போல் நிழல் கிரகத்திற்கும் பலன் சொல்லும் போது குழப்பங்கள் வரும். ஏன்னா அது வக்கர கிரக தன்மையில இருக்கும். பொதுவா ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் நட்சத்திராதிபதி. இந்த கிரக ரெண்டு விஷயத்தை வச்சுதான் ராகு எப்படி பலன் தருவார் இல்ல அப்படிங்கிறத நம்ம சொல்ல போறோம். அப்ப இடம்பொருள் ஏவல் அறிந்து பலன் சொல்ல வேண்டும். அப்படின்னா ராகு நின்ற இடம் லக்னத்திற்கு சுபமா அசுபாதிபத்தியமா அப்படின்னு முதல்ல பாத்துக்கிறோம். அதே போல ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார், அவருடைய நிலைப்பாடு என்ன, ராகு என்ற நட்சத்திராதிபதி அவர் எங்க அமர்ந்திருக்கிறார், அவருடைய நிலைப்பாடு என்ன, இதுதான் விஷயம். லக்னத்திற்கு கேந்திர கோணங்கள் ஏறி இருந்துச்சு அப்படின்னாலும் சரி நல்ல பலன்களை அந்த ராகு திசா காலங்கள் கொடுத்துரும். இப்ப ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமும் ராகுக்கு நட்சத்திரம் கொடுத்த கிரகமும் லக்ன கேந்திர கோணம் ஏறி இருந்தால் நல்ல பலன்களை அந்த ராகு திசை கொடுத்துரும். அதே மாதிரி கேது திசை பலன்களும் பார்த்தீங்கன்னா கேது மேக்சிமா தடைப்படுத்தக்கூடிய கிரகம், பிரச்சனைப்படுத்தக்கூடிய கிரகம் தான். கேதுல முன்னேற்றம் எவ்வளவு கொடுக்குமோ அதற்கு அடுத்து வரக்கூடிய திசையில அந்த கொடுத்த முன்னேற்றத்தை எடுத்துருவாங்க. ஓகேங்களா? கேதுக்கு அடுத்த திசை எதுங்க? சுக்கிர திசை. அந்த கேது ஒரு சப்போஸ் ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் வந்துருச்சு, ஏதாவது தொழில் பண்ண அமைப்பு வந்துச்சுன்னா அடுத்து வரக்கூடிய சுக்கிர திசையில அதற்கு உண்டான பாதிப்புகள் உண்டு அப்படின்னு. கேது கொடுத்தா சுக்கிரன் கெடுத்துருவார், ராகு கொடுத்தா குரு கெடுத்துருவார். ஒரு திசை நிழல் கிரகம் கொடுக்கும் போது அதற்கு அடுத்த திசை வந்து செக் வச்சிருக்கும். ஓகேங்களா? ராகு திசை கொடுக்குது அப்படின்னா குரு திசை கெடுக்கக்கூடிய திசையாக மாறும். கே திசை கொடுக்குதுன்னா அடுத்த சுக்கிர திசை கெடுக்கக்கூடிய திசையாக மாறும் அப்படிங்கிற விஷயம். இந்த நிழல் கிரக ரெண்டு பக்கம் நட்சத்திரங்கள் பார்த்துருக்கீங்களா? உச்சநீச நட்சத்திரங்கள் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரத்துக்கு முன்பின் நட்சத்திரம் யாரோட நட்சத்திரம் வரும்? ஒரு பக்கம் புதனுடைய நட்சத்திரம், மற்றொரு பக்கம் சுக்கிரன் நட்சத்திரம். சுக்கிரன் உச்சமடையக்கூடிய வீட்டில் புதன் நீசமாகும், புதன் உச்சமடையக்கூடிய வீட்டில் சுக்கிரன் நீசமாகும். அதே போலதான் ராகு கேது, ராகுக்கும் திருவாதிரைக்கு முன்பாக குருவுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரம் இதற்கு தானே வருது. அப்ப குரு செவ்வாய், அதுவும் குரு உச்சமடைய வீட்டுல செவ்வாய் நீசமாகும், செவ்வாய் உச்சமடைய வீட்டுல குரு நீசமாகும். அப்ப எப்பயுமே ஒரு செக் வச்ச மாதிரிதான் அந்த கிரகங்கள் வேலை செய்யும். ஓகேங்களா? நம்ம எடுத்தவொடனே பலன் சொல்லும் போது அதற்குண்டான ஆப்போசிட்ல வேலை செய்யுமா அப்படிங்கிறது பார்க்கணும். அப்ப அந்த செக் வைக்கக்கூடிய கிரகங்கள் தான் அந்த சூட்சமத்தை கொடுக்கும். இப்ப ராகுக்கு பலன் சொல்வதற்கு முன்பாக குரு செவ்வாயை ஜாதகத்தை நம்ம கவனிக்கணும். ஏன்னா செக் வைக்கக்கூடிய கிரகங்களை ரெண்டுமே தான். அதான் முன்னாடி வந்த திசைநாதன் எப்படி இருக்கிறார், அடுத்து வரக்கூடிய திசைநாதன் எந்த கண்டிஷன்ல இருக்கிறாங்க, அது நல்ல பலன்களை தரக்கூடிய தன்மையா இருக்கா கெட்ட பலன் தரக்கூடிய தன்மையாக இருந்திருக்கான்னு தெரிஞ்சா ராகு திசை பலனை எடுப்பதற்கு ஈஸியா இருக்கும்.
ஓகேங்களா? கேது திசைக்கு ராகு திசை பலன் எடுக்கும்போது முன்பின் திசைநாதனுடைய தன்மைகளை நீங்கள் கவனிக்க வேண்டும். அப்பதான் நம்ம வந்து பலன் சொல்வதற்கு கரெக்டா இருக்கும். ஓகேவா? இதுல ஏதாவது குழப்பம் இருக்கா ராகு திசை எடுக்கிறதுல? ஓகே. ராகு பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நிழல் கிரகமும், அதனால ஆப்போசிட்டா இருக்கு. இப்ப என்ன நம்ம என்ன சொல்லுவோம்னா, நிழல் எங்க வரும்? எதிரில் தான் வரும். அப்ப ராகு இருப்பது போல பலன் பார்க்காம கேது இருப்பதோட தன்மை இருக்குதா பலன் பாருங்க. எப்பயுமே வந்து அதோட 4ஆம் இடத்தை வந்து லாக் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி இது 3ஆம் இடத்தை ஒவ்வொரு கிரகமும் லாக் பண்ணிட்டே இருக்கும். ஒவ்வொரு ராசில இருந்து மும்மூணு மூணா வீட்டுகள் என்ன பாத்தீங்கன்னா ஒரு ராகு கேதுவோட நட்சத்திரங்கள் வந்துகிட்டே இருக்கும். முன்பின் மூணாம் பார்வை நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அதே மாதிரி இப்ப கேதுடைய நட்சத்திரத்துக்கு 3ஆம் இடத்துல ராகுடைய நட்சத்திரங்கள் வரும். ராகு நட்சத்திரம் வீட்டுல இருக்கு 3ஆம் இடத்துல கேதுடைய நட்சத்திரம். அது மாதிரி மும்மூணு வீடு தள்ளி பார்த்தோம்னா ராகு கேது ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கும். இந்த 6 வீடு அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க. இந்த 6 வீடு தாண்டி பலன் கொடுப்பதற்கு மற்ற கிரகங்கள் கொடுக்க போறோம். ஆனா லக்ன ஆதிபத்தியம் இல்லாத கிரகம் பாத்தீங்கன்னா ஆதிபத்தியம் இல்லாத கிரகங்கள் ராகு கேதுகள் தான். ஆனா அந்த நிழல் கிரகம் 2 கிரகங்கள் பண்ணக்கூடிய விஷயம் 6 இடத்த அவங்க ஆக்சினேட் பண்ணிக்குவாங்க. இந்த 6 இடத்த கண்ட்ரோல், ஃபுல் கண்ட்ரோல் அவங்க எடுத்துட்டு தான் பலன் சொல்ல போறாங்க. மத்த 7 கிரகங்கள் இருந்தாலும் மத்த 6 இடங்கள் வச்சா மத்த 7 கிரகங்கள் கண்ட்ரோல் பண்ண போறோம். ஆனா நிழல் கிரகம் வீடே இல்லைனாலும் 6 வீடு லாக் பண்ணக்கூடிய தன்மைகள் இந்த நிழல் கிரகங்களுக்கு உண்டு. அதாவது ராகு பலன் எடுக்கும் போது கேது பலன் எடுக்கும் போது கொஞ்சம் கவனமா நம்ம எடுக்கணும். வீடு கொடுத்த கிரகம், சாரம் கொடுத்த கிரகம், லக்னத்திற்கு கேந்திரத்தில் இருந்தாலும் திரிகோணத்தில் இருந்தாலும் அந்த ராகு திசை யோகமான திசையை கொடுக்கும். அது சப்போஸ் அந்த கிரகங்கள் மறைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ராகு திசை கெடுக்க போற திசையாகத்தான் இருக்கும். நம்ம நல்ல ஆதிபத்தியத்தில் இருக்க 3 6 11 உட்காந்தா நல்லது பண்ணும் அப்படிங்கிற மட்டும் போக்கஸ்குள்ள போயிடக்கூடாது. 3 6 11 உட்கார்ந்து இருந்தாலும் அது வாங்கின வீட்டு அதிபதியும் சரி சாரநாதன் சரி நல்ல இடங்கள் இருந்தாலும் அந்த திசைகள்லாம் நல்ல பலன் தரும். அதே மாதிரி கெட்ட இடத்துல இருந்தா கூட நல்ல பலன் தருவதற்கான அமைப்புகளை கொடுத்துரும். 8ஆம் இடத்துல உட்கார்ந்து திசை நடத்துது உடனே விபத்து, கண்டம், அறுவை சிகிச்சை, மயக்க நிலைக்கு போகுங்கிற ஒரு எண்ணத்திலே தான் பலன் சொல்லுவோம். 8ல உட்காந்து ராகு திசை நடத்துது, மருத்துவ செலவுக்கு போயிருவேன், ஆபரேஷன் ஆகும், கண்டம் வரும், விபத்து வரும், இதே பலன் சொல்லுவோம். ஆனா 8ஆம் இடத்துல வெளி இடங்கள்ல போய் வெளியிடங்கள், வெளிநாட்டு வாழ்க்கை அல்லது பெரிய விதமான சொத்துக்கள், புதையல் யோகம், இது எல்லாத்தையும் அது ராகு கொடுக்கக்கூடிய தன்மையாக மாறும். சரிங்களா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அடுத்தடுத்த கூட்டத்தில் நம்ம பேசுவோம். இதை கண்டென்ட் இன்னைக்கு சிறப்புமா முடிச்சிடுறோம். ஆனா தூங்காதம்மா. ஓகே, இதுல வேற ஏதாவது டவுட்னா கேளுங்க, நம்ம அப்படியே அடுத்த கூட்டத்தை பார்த்துக்கலாம். அதாவது ஒரு திசை நடக்கிறதுக்கு முன்பின் கிரகத்தினுடைய திசைகள் தன்மைகளை ஒரு ஜாதகத்துல பார்க்கணும். ஒரு கிரகம் கொடுக்குமா கெடுக்குமாங்கிறத அதற்கு முந்தைய திசையினுடைய பலன் எப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் அடுத்த திசை உண்டான பலனை நீ கொடுக்க முடியும். அப்ப இந்த திசை நல்லது பண்ணுமா அப்படின்னா அடுத்த திசை கெடுக்கக்கூடிய தன்மையில இருந்தா இந்த திசை நல்லது மட்டும்தான் பண்ணக்கூடிய தன்மையாக இருக்கும். ஒருத்தன் கெடுத்தா ஒருத்தன் காப்பாத்துவான், தொடர்ந்து எல்லாம் காப்பாத்துவான்னு நினைக்க கூடாது. ராகு கேது திசைகளுக்கு மட்டும்தான் இந்த விஷயங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா செவ்வாய் திசை கடந்து தானே ராகு திசை வரப்போகுது. அப்ப செவ்வாய் திசை எப்படி இருந்திருக்கிற ஜாதகத்தில் லக்னத்துக்கு எப்படி இருக்கிறார், என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், அதன் பிறகு ராகு எப்படி இருக்கிறார், வீட்டுக்கு கொடுத்த அதிபதி சாரநாதன், இவங்கெல்லாம் கவனம் வச்சுதான் நம்ம வந்து ராகு திசை கொடுக்குமா கெடுக்குமான்னு பார்க்க போறோம். ஓகேங்களா? மித்தபடி அது தேவையில்லை, எல்லா திசைக்கும் அது பார்க்க தேவையில்லை.
ராகு திசைக்கு முந்தைய திசை கொடுத்தா அடுத்த
ராகு கேது முந்தைய திசையை வந்து கெடுக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் இல்லை. இப்ப கன்னியா லக்னத்துக்கு செவ்வாய் திசை நடந்துருச்சு, பயங்கரமா நிக்கிறார், கேமரா எடுத்துட்டு இருக்காரு இல்லைங்களா? அடுத்து ராகு திசை வந்த உடனே கேமராக்கு வந்துட்டார். இப்ப செவ்வாய் திசை 3 8 கூடிய திசை, இடமாற்றம் இருக்கா, அவமானம் இருக்கா, நஷ்டம் இருக்கா, களங்கம் இருக்கா, ஊரை விட்டு ஓறது இருக்கா, எல்லாமே பண்ணும். ஆனா ராகு திசை வந்ததுக்கு அப்புறம் வளர்ந்து கூட்டிட்டே இருக்காரு. வேற எவ்வளவு ஸ்டாண்டு உயரமா வச்சிருக்காரு பாருங்க. ராகுனாவே நீண்ட உயரமான அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி வந்துட்டார். எதுங்க? அப்ப ராகு கொடுக்க ஆரம்பிச்சிச்சா இல்லையா? ஆனா சில பாதிப்புகள் கொடுக்கும். எப்பயுமே ராகு வந்து பாத்தீங்கன்னா ஐயா அடிக்கடி சொல்லுவார், ஒரு திசையின் நடு புத்தி காலங்கள் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஒரு திசையின் புத்தி காலங்கள், நடு புத்தி காலங்கள் அப்படின்னா ஒரு திசைக்கு எத்தனை புத்திகள்? 9 புத்திகள். அப்ப நடு புத்தி தான் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இப்ப ராகுக்கு நடு புத்தி அப்படின்னு எடுத்துக்கினா ராகு நடு புத்தி என்ன வரும்? கேது தானே வராரு. லாக் பண்றதுக்கான தன்மை அங்கதானே வரும். அப்ப ராகுக்கே தன்மை ராகு தசாபதிக்கு கொடுக்கப்படுதுன்னா கேது புத்தி வரும் பொழுது ஒரு மாற்றத்தை மாறி கொண்டு வரும். அது வரைக்கும் கொடுத்துச்சுன்னா கேது புத்திக்கு அப்புறம் கெடுக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும். கொடுக்கல அப்படின்னா அதன் பிறகு கொடுக்கும். நம்ம என்ன நினைப்போம்னா ராகு திசையில கடைசி வரக்கூடிய 4 வருஷம் கஷ்டம் கொடுக்கும் கஷ்டம் கொடுக்கும் சொல்லிடுவோம். ஏன்னா சூரியன் புத்தி, சந்திரன் புத்தி, செவ்வாய் புத்தி, ராகுவினுடைய பகை கிரகத்தின் புத்திகள் வருகின்றன அப்படின்னே ஒரு மைண்டுக்குள்ள போயிருவோம். அந்த பகை கிரகத்தின் புத்திகளை கேது புத்தி வரைக்கும் என்ன பலன் நடக்குது ஜாதகருக்கோ, அதன் பிறகு வீழ்ச்சி அடையுமா அல்லது உயரத்தை கொடுக்குமாங்கிறது அந்த கேது புத்தி வரைக்கும் தான் நீங்க பார்க்கணும். அந்த கால்டஸ் கேது புத்தி கடந்திருக்கும் போது கடந்த கேது புத்தியோட தன்மை என்னங்கிறத மட்டும் பார்த்தாவே ராகு திசைக்கு உண்டான பலன் சொல்லிடலாம். ஓகேங்களா? வேற என்ன சொல்ற கேள்வி கேட்டா பதில் சொல்லுவேன். ஏன்னா இப்ப ஜோதிடர் வந்து நான் ஒரு விஷயம் தெரியுங்கம்மா, நமக்கு தெரிஞ்செல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்துட்டாங்கன்னா இங்க ஏறுதா இல்லையான்னு தெரியல. ஒவ்வொரு கூட்டத்துக்கும் பேசுறாங்க, நிறைய ஜெராக்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா என்னன்னா ஏறிச்சா இல்லையா அப்படின்னு தெரியணும்ல. இப்ப கேள்வி கேட்டால் மட்டும் தான் பதில் கிடைக்கும்.
ஐயா, இப்ப கேது திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. புதன் திசையில அவங்க நல்ல விஷயங்களை கடந்து வந்திருந்தா கேதுல கெடுதல் நடக்கும்.
அப்படி கிடையாது. இப்ப புதன் உடைய தன்மை முன்னே விசப்தி வந்து ஆதிபத்தியம் என்ன அப்படின்னு பாக்குறோம், அவர் அமர்ந்த இடம் பத்தி பாக்குறோம். ஆனா கேதுடைய தன்மை ஈடு கொடுத்த கிரகம் சாரம் கொடுத்த கிரகம் வலுவா இருக்கா வலுவில்லையாங்கிறத பார்த்துட்டு தான் முந்தைய புத்தியினுடைய தன்மையை எடுத்துக்கிறோம். அது ஒரு பாதிப்பு கொடுத்தா அடுத்த விஷயங்கள் மாறி இருக்கும். கேது வந்து மாற்றத்தை கொடுக்கும், தடைப்படுத்தக்கூடிய கிரகம். கர்மா பிளான் ரெண்டுமே முடிக்கக்கூடியது ராகுவும் கேதுவும். ராகு கேது ஒரு விஷயத்தை முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய கிரகங்கள். நீ இது வரைக்கும் கடந்து வந்த கஷ்டம் நடந்துச்சுன்னா ராகு புத்தி தசை வரும்போது அந்த முற்றுப்புள்ளி வச்சு அதுக்கு அடுத்த டர்னிங் மாத்தி விட்டுரும். அதே ஒரு புதன் திசையில எல்லாம் உயரமா போயிடுச்சுன்னா லாக் அடிச்சு நிக்க வைக்கிறது அதுவும் நிக்க வைக்கும். கேது புத்தி வரும்போது ராகு கேது தசாபுத்திகள் வரும்பொழுது லாக் பண்ணி அதோட முற்றுப்புள்ளி வச்சு மாத்தி விட்டுரும். ஓகேங்களா? டர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்கல்ல, எல்லாமே அது ராகு கேது தான்.
எனக்கு அப்படிதான் சார் நடந்தது.
என்னம்மா நடந்துச்சு?
ராகு திசை,
நடந்துச்சுன்னா என்ன நடந்துச்சு?
ராகு திசையில கேது புத்தியில இருந்து வீழ்ச்சி, ராகு திசையில புத்தி வரைக்கும் வளர்ச்சி இருந்தது.
ம்
ராகு வந்து தனுசு ராசியில இருந்தாங்க, சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருந்தாங்க, பூராட நட்சத்திரத்துல. சுக்கிரன் வந்து அம்சத்துல, சுக்கிரன் வந்து 12ஆம் வீட்டுல மறைஞ்சிட்டாங்க. சாரம் கொடுத்தவன் 12ல மறைஞ்சிட்டாங்க. வீட்டுக்கு கொடுத்த கிரகம் வந்து குரு நீசம் ஆயிட்டாங்க. ஆனா ராகு திசையில வந்து நல்ல முன்னேற்றம் இருக்குது, பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அந்த புதன் புத்தி வரைக்கும் இருக்குது. அந்த கேது புத்தி ஆரம்பிக்கும் காலகட்டத்தில இருந்து வீழ்ச்சி, அந்த ராகு திசை வந்து கொடுத்தது எல்லாமே வாங்கி. ஆனா வீடு கொடுத்தவன் சரியில்லை, சாரம் கொடுத்தவன் சரியில்லை, அவ்வளவுதான்.
Okay okay.
ஆனா நிறைய ஜோதிடர் இடத்துல ஜோதிடம் பார்த்திருக்கேன். உங்களுக்கு இப்ப கேது புத்தி நடக்குதா அதான் அப்படின்னாங்க. எதான் இப்படிதான் இது வரைக்கும் வளர்ச்சி தான் இனிமே வீழ்ச்சி இருக்கும் அப்படின்னு ஒரு ஜோசியர் கூட சொன்னதில்லை. நான் 10 பேர் கிட்ட ஜோசியம் பார்த்திருக்கேன். எங்கெங்க ஜோசியர் இருக்காங்க எல்லா இடத்துலயும் பார்த்திருக்கேன். யாருமே எங்களுக்கு வந்து சொன்னது கிடையாது.
நீங்களே ஜோசியம் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, இது கொடுத்து கொடுத்து சலிச்சு போய் நம்மளே பார்க்க ஆரம்பிச்சோம்.
சம்பாதிக்காம விஷயத்தை சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுனால இங்க வந்து.
ஓகே
ஐயா, லக்னத்துக்கு கேந்திரத்துல ராகு இருக்காரு. அவர் வீடு கொடுத்தவரு அந்த கேந்திரத்துல மறையிறாரு. வீடு கொடுத்தவரும் ராகு கொடுத்தவரும் மறைஞ்சிடுறாங்க லக்னத்துக்கு.
சரி.
அப்போ ராகு திசை எப்படி இருக்கும்?
லக்னத்துக்கு மறையுதா அப்படின்னா பாவக ரீதியா ஆதிபத்திய ரீதியா லக்ன ஜாதகம் அப்படின்னா, ஆனா ராகுக்கு மறையுதாங்கிறதும் பாத்துக்கோங்க.
ராகுக்கு மறையிறாங்கயா. இப்போ லக்னத்துக்கு 7ல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ராகு கேந்திரத்துல இருக்காரு.
சரிங்க.
ஆனா அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகமும் 6 ராகுக்கு 12ல மறையுது.
சரி
ராகுக்கு 6ல ஒரு நட்சத்திர ராகு கிரகம் மறையுது.
சரி. அப்ப
ராகுக்கே மறைகிறாங்க அப்படிங்கிறது அது எப்படி ராகு
6 பன்னெண்டுல உட்காந்துருக்காங்களா?
என்னங்க?
6 பன்னெண்டுல உட்காந்துருக்கு.
6.
அப்ப லக்னம் 6 பன்னெண்டு ரீதியான உயரத்தை கொடுக்கும். அந்த 7ல உட்காந்துருக்க ராகு சமூக நண்பர்களை கொடுக்கும். கடன் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், விரயங்கள், முதலீடுன்னு சொல்லுவோம். விரயங்கள் அப்படிங்கிறத விட முதலீடுகள் அப்படின்னு சொல்லுவோம். 12ஆம் இடம் தொடர்பு வந்தாவே ராகு வெளிநாட்டு வாழ்க்கை கொடுத்துரும். இப்ப என்ன அப்படின்னா ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் 6 8 மண்ணில மறைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த புத்தி காலங்கள் எந்த கிரகம் மறைஞ்சிருக்கோ அந்த புத்தி காலத்துல வெளியே இடத்த அனுப்ப போகுதுன்னு அர்த்தம், துரத்தி விட போகுது. அப்ப வெளியே ஊருக்கு போறதுக்கு அல்லது வெளிநாடு போறதுக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். திரும்ப வருவானா வரமானான்னு இருப்பான்ல, மறைஞ்சிருச்சுன்னா அது வரதுக்கான வாய்ப்புகள் குறையும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் திரும்ப வர முடியும்.
கெமிக்கல் பிசினஸ் கூட பண்ணிருப்பாரு.
அதெல்லாம் நிறைய ராகுவோட தன்மை நிறைய பண்ணிட்டாரு.
ஐயா, இதெல்லாம் பொருந்தாதுங்க ஐயா. மேற்கொண்டு கணக்கு
ஆமேடம் எருசுரா நண்டு அதுதானே. இப்ப அப்படிதான் பார்த்தோம்னா பூமேடையில படுத்து உறங்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குதுன்னா எல்லாத்துக்கும் அப்படி கொடுக்காது. வீடு கொடுத்த கிரகம் சாரக்குடம் கெட்டு போச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நம்ம சும்மா அந்த பல இது வந்து பாடல்கள் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் இல்லை. அந்த இடத்துல ராகுக்கள் வரும்போது நல்ல பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது பொதுவான விதியா இருந்தாலும் ஜாதக விதின்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்ப எந்த லக்னத்துக்கு அவங்க சொல்லல. ஓகே, வேற ஏதாவது டவுட்?